தெய்வானா, எங்கதான் இருக்கிற? வா, உன் பொண்ணு வந்திருக்கிறா பாரு, எதுவுமே பேச மாட்றா. இங்க வா.
அத்தை, கௌசல்யா வந்திருக்கலாம். எங்க அத்தை வந்திருக்கிறா? வரேன்னு சொல்லவே இல்லையே.
ஆ, நல்லா கேட்டடி தெய்வானா. பகல்ல பசுமாடு தெரியாதவனுக்கு இருட்டுல எருமாடு தெரிய போதான்னுவாங்க. அந்த மாதிரி இருக்குது உன் கதை. நான் பக்கத்துல நிக்கிற, எங்கன்னு கேக்குற என்கிட்ட.
எங்க அத்தை? எங்கேயுமே இல்லையே. அத்தை, என்னத்த நீங்க? அவ வரவேன்னா ஃபோன் பண்ண போறா.
என்னடி தெய்வானா இது, கண்ணு வெத்தியா இருக்குது? இப்பதான் பார்த்து சிரிச்சுக்கிட்டே நின்னா கௌசல்யா, அப்புறம் எங்க போன?
அத்தை, அது வேற ஒன்றும் இல்லை அத்தை. கௌசல்யா நம்ம வீட்டிலே இருந்துட்டு இப்போ இல்லைன்னவனே அது உங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது அத்தை.
அதான் தெய்வானா, நானும் பார்த்துன்னு நான் மனு தனியா பேசி கிடக்குறேன் பாரு. அது என்ன இது, கௌசல்யா எதுவுமே பேசாம நிக்கிறாளே, நானும் பாக்குறேன்.
அம்மா வணக்கம். இங்க முத்துன்ற தம்பி இருக்காப்லையா?
முத்துவா? முத்து என் பேரன். உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க யாருது?
ஓ, நீங்க முத்துவோட பாட்டியா நீங்க? ஆ சரி சரி. அப்ப பக்கத்துல இருக்கிறது முத்துவோட அம்மாவா?
ஆமாமா, முத்து என்னோட பையன்தான்.
சரி சரி. என்ன நீங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம், உட்காருங்க, ஒரு காப்பி தண்ணி குடிங்கன்னு சொல்லாம யார் என்னன்னு கேக்குறீங்க?
ஐயோ அப்படி இல்லைங்க, அவனுக்கு பெருசா யாரும் பழக்கம் கிடையாதா. நீங்க முத்துவை தேடி வந்திருக்கிறவே என்ன யாருன்னு கேட்டான். உக்காருங்க உக்காருங்க, இந்த நாற்காலியே உக்காருங்க. தெய்வானா, நீ போயிட்டு காப்பி தண்ணி போட்டு எடுத்துன்னு வா, முத்தையா இருந்தானா அனுப்பு.
ம், சரிங்க அத்தை.
அப்புறம் உங்களுக்கு ஊர் என்ன ஊரு, எங்க இருந்து வரீங்க, முத்துவுக்கு என்ன பழக்கம்?
வாங்க வாங்க, வணக்கம். ஆ ஆ, வணக்கம் வணக்கம். சரி, உங்க பையன் முத்து இருக்கானா? முத்து இருந்தா பேசலான்னு பார்க்கறேன், வருவானா? அவனா? அவனை நான் தான் ஒரு வேலையா வெளியே அனுப்பியிருக்கிறேன். அவன் வரத்துக்கு ராத்திரி ஆகுமே. நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன்.
அவன்கிட்ட பேச வேண்டியது வேலை இல்லை, உங்ககிட்ட தான் பேசணும். இருந்தாலும் தம்பி இருந்தாப்புலன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தோம். சரி, உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறோம். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். சென்னையில் தான் நாங்கள் இருக்கிறோம். நான், என் சம்சாரம், எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். போன வாரம் உங்கள் எதிர்த்த வீட்டுக்கு ஒரு வேலையாக வந்திருந்தோம் நாங்கள். அப்போ உங்கள் பையன் முத்துவை பார்த்தோம், சந்தித்தோம், கொஞ்ச நேரம் பேசினோம். அப்போ எங்கள் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோணுச்சு.
இந்தாங்க காஃபி, காஃபி குடிச்சுக்கிட்டே பேசுங்க.
எங்ககிட்ட ஓரளவுக்கு வசதியெல்லாம் இருக்கு. என் பொண்ணை ஒரு நல்ல பையனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சோம் நாங்கள். அதுக்கு நிறையா மாப்பிள்ளையும் தேடணும். ஆனால் உங்கள் பையன்கிட்ட ஒரு 5 நிமிஷம் தான் பேசணும். அதுக்கு முன்னே ஒன்று நடந்தது, அது எல்லாத்தையும் கவனிச்சோம் நாங்கள். அதுலேருந்தே உங்கள் பையனை பற்றி எங்களால் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சிடுச்சு. சரி, உங்கள் பையனுக்கு எங்கள் பொண்ணை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். என்ன இது, உங்கள் முகம் சட்டுன்னு மாறிடுச்சு? சரி, முழுசாக சொல்லிடுறேன் நான். ஏன் உங்கள் குடும்பத்தை பற்றி நான் எல்லாத்தையும் விசாரிச்சிட்டேன். விசாரிக்கிறதுனா இன்னும் 4 பேர்கிட்டலாம் போய் விசாரிக்கலான்னு ஏற்ற வீட்டுக்காரர்கிட்ட தான் கேட்டேன். சொன்னார், உங்கள் பையன் உங்கள் பொண்ணு உங்கள் குடும்பத்தை பற்றி எல்லாத்தையும் சொன்னார். எல்லாத்தையும் பேசி முடிவு எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறோம். உங்கள் பையனுக்கு எங்கள் பொண்ணை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அங்கே எங்கள் வீட்டில் பேசிட்டு எல்லாம் முடிவாயிடுச்சு. நீங்கள் என்னென்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் மேற்கொண்டு ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கோம். எங்கள் பொண்ணு போட்டோவும் எடுத்துன்னு வந்திருக்கோம், பாருங்கள் என்னன்ட்டு உங்கள் முடிவை சொல்லுங்கள். இல்லை, அது வந்து வந்து போயெல்லாம் இருக்கட்டும்ங்க. நாங்கள் 2 பேரும் காஃபி குடிக்கிறோம். நீங்கள் என்ன ஏதுன்னு பேசிட்டு சொல்லுங்கள். ஒன்று இன்றைக்கே முடிவுலாம் சொல்ல சொல்ல நான் எதா இருந்தாலும் சரி பார்க்கலாம் அப்படி ஏதாவது உங்கள் முடிவை நீங்கள் பேசி சொன்னீங்கன்னா போதும். என்ன தெய்வானா இது, திடீர்னு வந்து அவங்க பொண்ணை கொடுக்குறேன்றாங்க. இது என்ன முடிவு எடுக்கலாம், என்ன பதில் சொல்கிறது அவங்கக்கிட்ட?
மாமா, நாம என்ன மாமா முடிவு எடுக்கிறதுக்கு இருக்குது? நம்ம பையன்கிட்ட கேட்கணும். அப்புறம் அந்த பொண்ணு வேற நம்ம பையனை கட்டிக்கணும்னு சொல்லுது, அந்த நெட்டவள்ளி பொண்ணு. அப்புறம் அது ஒரு விஷயம் இருக்குது. நாம் எப்படி மாமா பதில் சொல்ல முடியும்? ஃபோட்டோ கொடுத்துட்டு போக சொல்லுங்க மாமா, நம்ம என்ன ஏதுன்னு பேசிட்டு சொல்லுவோம்.
ஆமாண்டா முத்தியா, நானும் அதான் சொல்லணும்னு நினைச்சேன். நீ என்ன சொல்ற? அந்த போட்டோ மட்டும் வாங்கி வச்சுக்கோ. என்ன, நம்ம முத்து வரட்டும், முத்துக்கிட்ட பேசுவோம், எல்லாத்தையும் பேசி முடிவு எடுத்து சொல்லுவோம். ஆமா, போட்டோவையும் ஃபோன் நம்பரையும் மட்டும் வாங்கி வச்சுக்கோ.
சரி அத்தா, சரி ஃபோட்டோ மட்டும் வாங்கி வச்சிடறேன். நீங்கள் உங்கள் பொண்ணோட ஃபோட்டோவை கொடுத்துட்டு போங்க, உங்கள் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு போங்க. நான் என் பையன் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிட்டு நாங்கள்லாம் முடிவு எடுத்து சொல்கிறோம். சரி, அப்படியே ஆகட்டும். ஏன்னா நீங்கள் டக்குன்னு முடிவுலாம் சொல்ல முடியாதுல்ல, இது எடுத்தும் கழுத்தும் செய்கிற வேலையும் கிடையாது. சரி, நாங்கள் ஃபோட்டோ தரோம், ஒரு சீட்டு கொடுங்க, அதில் நம்பரையும் எழுதி தந்துடுறோம். வாங்க. ஆ சரிங்க.
அண்ணா அண்ணா, என்னண்ணே லாவண்யா கூட சாட்டிங்கா?
என்னது லாவண்யா கூட சேட்டிங்கா? என்ன உளறிட்டு இருக்கிற? நான் சும்மா ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே நடிக்காதண்ணே, நீ தான் சேட் பண்ணும்போது அதை எடுத்ததோட உன் வாயால் அப்படியே சொல்லிக்கிட்டே எதிரி, உன் வாய் தான் அசைச்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு தெரியாது.
என்னது வாய் அசைதா? ஆமாம், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறேன், என் ஃப்ரெண்டு கூட சேட் பண்ணுறேன், லாவண்யா கூடலாம் இல்லையே. லாவண்யான்றது யாரு முத? என்ன நீ லாவண்யா அது இதுன்னு?
அண்ணே லாவண்யா யாருன்னு மறந்துட்டியா? உன் ஃப்ரெண்டுண்ணே கல்யாணத்துக்கு வந்தாங்களே லாவண்யா, அவங்க கூட தான் சேட் பண்றேன்னு சொன்னேன்.
ஆமாம், லாவண்யா என் ஃப்ரெண்டு. ஆனால் லாவண்யா கிட்ட நான் சேட் பண்ணலையே. லாவண்யா கிட்ட நான் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ண மாட்டேன்.
சரி அப்படியா? சரி போனை கொடுண்ணே, நான் பார்க்கறேன் நீ எந்த ஃப்ரெண்டு கிட்ட சேட் பண்றேன்னு.
ஆமாம், உன்னை யார் போய் வெளியே உட்கார சொன்னா? போ, போய் படி போ, இல்லை போய் தூங்கு போ. இங்கே உட்காந்துக்கிட்டு என்னை டார்ச்சர் பண்ணாத போ. நான் யார் கூடயே சேட் பண்ணுறேன், உனக்கு என்ன போ.
பத்தியா பத்தியா, போனை கொடு சொன்னதுக்கு போ சொல்ற பத்தியா என்னையே? இதுல இருந்து தெரியல நீ லாவண்யா நீ கூட தான் சேட் பண்றேன்னு.
ஏ என்ன கயல் நீ என் ஃப்ரெண்டை போய் அந்த மாதிரிலாம் சொல்லாத நீ. எனக்கு அவ ஃப்ரெண்டு என்ன நீ அண்ணின்னு அது மாதிரிலாம் உனக்கு தெரியுமா? அதாவது ஏன் இப்படி பேசுகிற? போ.
அண்ணே இப்ப கூட உனக்கு வாயில இருந்து தான் வார்த்தை கொஞ்சம் வேகமா வருதே தவிர முகத்துல கோவமே இல்ல.
கயல் சும்மா விளையாட்டு இருக்காத கயல், தேவையில்லாம எதையும் பேசாத. தெரிஞ்சா பேசலாம், தெரியலாம் பேசாத, கம்முனு போ.
ஏண்டா ஏண்டா அகஸ்டினே இப்படி கோவப்படுற கையில் கிட்ட? என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கிட்டயும்? இதுதான் ஒன்னா இருந்தாலே சும்மா இருக்க மாட்டீங்க நீங்க. ஏண்டி சும்மா இருக்க மாட்டே நீ? நீ தான் ஏதாவது வாயை விட்டுருப்ப நீ. அவன் மனசு அவனேன்னு படுத்துன்னு தானே இருந்தான். நீ தான் ஏதோ பேச ஆரம்பிச்சு இப்போ அவன்கிட்ட கோவப்படுறான். என்ன பேசணும் நீ?
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நீ விடுமா. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா சொல்லுமா, நான் வரேன். அதெல்லாம் எதுவும் இல்லை, விடு விடுமா.
அது எப்படி நீ விட்டுருவ நான் விடுவேனா? ஆமா நான் சொன்னல, சாயங்காலம் சொல்லல, கேளு கேளு அண்ணன் கிட்ட அதை பத்தி கேளு. ஆட போடிய, சும்மா நீ ஏதாவது என்கிட்ட விளையாடுவ நீ, நான்லாம் கேட்க மாட்டேன் அவன்கிட்ட போ.
அம்மா என்னதுமா, என்ன சொன்னா கையில?
அது ஒண்ணும் இல்லடா, ஏன் நானு உனக்கு பொண்ணு பார்க்கணும் சொன்னேன், நானு தரகர்கிட்ட சொல்லி பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு பேசினேன். அதுக்கு இவன் என்ன சொல்றா, நீ ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றியாமே அப்படின்னு சொன்னா. நான் நம்பலடா, நான் நம்பல. அவ சும்மா சொல்றா, அதனால நானும் உன்கிட்ட கேட்க மாட்டேன் சொன்னேன். அதான் கேளு கேளுன்றா.
அம்மா பொண்ணா பார்க்க போறீங்க எனக்கு, அதெல்லாம் எதுவும் பார்க்க வேணாம்மா.
ஆமாம்மா பாத்தியா, நான் சொன்னனா அங்க பாரு பொண்ணு பார்க்க வேணாம் சொல்றாரு பாரு அண்ணன்.
ஏன்டா அகஸ்டினே, சும்மா கேட்குறேன், பதில் சொல்லு பாக்கம். என்கிட்ட போய் சொல்ல மாட்டேன், அதான் கேட்குறேன். ஏதாவது பொண்ணை விரும்புறியாடா? அப்படி இருந்தா சொல்லு, நான் வந்து பேசுறேன்.
அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் அப்படியே இருந்தால் சொல்கிறேம்மா.
அண்ணே, உனக்கு என்ன இவ்வளோ பிடிவாதம்? ஆ, அம்மா கேட்குறாங்க அப்பயே பொய் சொல்ற பத்தியா நீ? அம்மா உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, நீ பொய் சொல்ல மாட்டேன்ட்டு இப்படி பொய் சொல்ற?
ஏய் கயல், சும்மா இருடி.
அண்ணே, அந்த லாவண்யா உங்களுக்கு முத முத லவ் லெட்டர் கொடுத்தாங்க தெரியுமா? அதாவது உங்களை எனக்கு பிடிச்சிருக்குது, என் ஃபோன் நம்பர் இதில் இருக்கு கீழே அப்படி சொல்லிட்டு அந்த லவ் லெட்டரையும் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்பா நீங்கள் பேசிட்டே இருந்தாலும் அப்போ கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசினேன். அவங்க கிட்ட நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாதிரி சொல்லி பேசினேன். அவங்களே எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. உன்னை லவ் பண்ற, நீ அவங்கள லவ் பண்றீங்கன்ற எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நீ போய் சொல்லாதனே. சரி, சத்தியம் பண்ணு பாக்கம், அம்மா மேல சத்தியம் பண்ணு நீ லவ் பண்ணலன்னு.
அம்மா கயல் சொல்றது உண்மைதாம்மா. நான் அந்த பொண்ணை விரும்புகிறேன், அந்த பொண்ணு என்னை விரும்புகிறாம்மா.
அகஸ்டினே, சரி சரி, அந்த பொண்ணு வீட்டுல தெரியுமா நீங்க காதலிக்கிறது?
இல்லைம்மா, அந்த பொண்ணு வீட்லேயும் தெரியாது.
அகஸ்டினே, அந்த பொண்ணை அவங்க வீட்டுல பேச சொல்லு. அவங்க வீட்டுல ஒத்துக்குனாங்கன்னா நான் நேர்ல போயிட்டு நாங்களும் பேசுறோம். என்ன?
அம்மா உங்களுக்கு சம்மதமாம்மா இதுல?
எனக்கு சம்மதம் தான்டா. நீ எல்லாம் சரியான முடிவு தான் எடுப்பேன்னு எனக்கு தெரியும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடா. அவங்க வீட்டில் ஒத்துக்குனாங்கன்னா நம்ம மேற்கொண்டு பேசலாம்.
சரிம்மா, நான் லாவணி கிட்ட சொல்லி அவங்க வீட்டில் பேச சொல்கிறேன். அக்கா எழுதிட்டேன்க்கா, பாருங்க கரெக்டாக எழுதியிருக்கேன் பாருங்க.
எழுதிட்டியா? காமி பாப்போம். டேய் ஆகாஷ், என்னடா இது? எஸ்ஏ பேராகிராஃப் சின்னதா எழுதியிருக்க, நிறைய தானே எழுதணும், அப்பதான் மார்க் அதிகமா போடுவாங்க. நோட்ஸ்ல இவ்வளோ தானே இருக்கு? இல்லையே, இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குமே.
அக்கா அது நிறையா இருக்குக்கா, அவ்வளோலாம் என்னால் படிக்க முடியாது. இதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குது இங்கிலீஷில் படிக்கிறதுக்கு. நீ வேறக்கா, இதான் இதை மட்டும் பாருக்கா கரெக்டாக எழுதியிருக்குன்னான்ட்டு.
ஆகாஷ், இங்கிலீஷ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் பேராகிராஃப் மட்டும்தான் பெரிய கொஷினு. மீதி எல்லாம் 1 மார்க்கு, ஆன்டனிம்ஸ் சினானிம்ஸ் அப்படி தான் வரும். இந்த பேராகிராஃப் நீ நிறைய எழுதுனாதான் உனக்கு நிறைய மார்க் கொடுப்பாங்க.
ஐயோ அக்கா, உன்கிட்ட போய் உட்காந்த பாரு நான். பாருக்கா, நீ இது கரெக்டாக இருக்கா மட்டும் பாரு. இதே கௌசல்யா அக்காவாக இருந்தா அழகாக அவங்க மான்னு பார்த்துட்டு ஆ சரியா இருக்குன்னுவாங்க. நீ என்னன்னா இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்குன்னு சொல்கிற. போதுங்கா, எல்லாம் கொடு, நான் உன்கிட்ட காமிக்கவே இல்லை. ஆகாஷே ஆகாஷே, அக்கா சொல்கிறத கேளுப்பா. அக்கா பண்டாவதுல நல்லா மார்க் வாங்கினாங்க, நீ அதே மாதிரி நல்லா மார்க் வாங்கணும்ல. அக்கா சொல்கிற மாதிரி எழுது.
அப்பா, நான் எடுத்த மார்க்லாம் இவன் எடுக்கவே மாட்டான், நீங்க வேற.
அப்படி சொல்லாதம்மா பூமாரியே, படி சொல்லி கொடுமா. ஆகாஷே நல்லா படிப்பான், சொல்லிக் கொடு சொல்லிக் கொடு. ஏய், அக்கா சொல்கிற மாதிரியே கேட்டு நல்லா பாடுறா.
சரி, கொஞ்சமாக தான் எழுதியிருக்கேன், அதுலேயே அங்கங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் வரணும், அதுக்கு அடுத்த லெட்டர் ஸ்மால் லெட்டர்ல வரணும். நீ அங்கங்கே இடையெல்லாம் கேபிட்டல் லெட்டர் எழுதி வச்சிருக்க.
அக்கா அதெல்லாம் அது ஏதோ ஒரு அவசரத்தில் எழுதியிருப்பாங்க, வேற ஏதாவது வார்த்தை ஏதாவது தப்பா எழுதியிருக்குன்னா மட்டும் சொல்லு.
அப்புறம் இது மட்டும் என்னடா, இதுவும் தான் வார்த்தையில தான் வரும், வார்த்தையில தான் மிஸ்டேக்கு. மாமா, ஆகாஷ், அம்மாடி பூமாரி, மாமா சாப்பாடு செஞ்சுட்டேன், சாப்பிடலாம் வாங்க.
அம்மா யார் வராங்களே இல்லம்மா, நான் வரேம்மா.
மாமா கை கழுவிட்டு வாங்க மாமா, சாப்பிடலாம்.
தெய்வானே இரு தெய்வானே, புள்ள முத்து வந்துட்டோம். முத்து வந்ததுக்கப்புறம் நானும் முத்துவும் சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் வேணா போயிட்டு முதல்ல சாப்பிடுங்க போங்க. இதோ முத்துவே வந்துட்டானே. வாப்பா முத்து, வா வா வாப்பா முத்து. தத்தா இங்கே உட்காரு, உன்கிட்ட ஒரு சங்கதி பேசணும் வா. அப்பா என்னப்பா என்னப்பா விஷயம்? முத்து என்னப்பா குரல் ஒரு சரத்தே இல்லை, ரொம்ப கலப்பா இருக்கிறியா? காலைல பேசிக்கலாமா? அப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்கப்பா என்ன விஷயம்? முத்து, நானும் தெய்வானியும் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்டா. அப்போ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் என் கூட படித்த நண்பனை பார்த்தேன். பார்த்தா அதில் என் கூட படிச்சுவான், அவன் கூட தான் சுற்றுவோம் போவோம், எல்லாத்தையும் படிப்பு சம்மந்தமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அவன் கூட தான் இருப்பான். அவனை எங்கே போனான் ஏதுன்னு தேடிட்டு இருந்தேன், பார்த்தா மார்க்கெட்டில் பார்த்துக்கிட்டோம். அப்படியாப்பா? ஆ அப்புறம்?
அப்பா, உங்க கூட படிச்ச ஃப்ரெண்டா பாத்தீங்க? 10வதுல படிச்சதா? அப்பா, அதுக்கப்புறம் எப்படி இப்ப உங்களுக்கு ஞாபகம் இருந்தது? எப்படி ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டீங்க?
ஆட என்னம்மா பூமாரி இப்படி கேட்டுப்புட்ட? நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றுவோம், எல்லாமே பண்ணுவோம்னு சொல்கிறேன்னா அப்புறம் ஞாபகம் இருக்காதா என்ன? ஆ, கண்ணு மூக்கு வாய் எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் 11வது அவன் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வேற இடத்துக்கு போயிட்டான். நானும் இந்த தொழில் தொடங்கிட்டேன். அதனால் நாங்கள் பார்க்க முடியாமலே போயிடுச்சு. இப்போ பார்த்துக்கிட்டோம். அப்பா இதை தான் சொல்லணும்னு சொன்னீங்களா? அது இல்லைப்பா முத்து, அப்புறமா குடும்பத்தை பற்றி விசாரிச்சுக்கணும். என்ன பண்ணுற ஏது பண்ணுற எல்லாத்தையும் நான் சொன்னேன், அவனும் சொன்னான். அப்புறம் என்ன சொன்னான், கல்லூரில் துணி தைக்கிற கம்பெனி பெரிய அளவில் வச்சிருக்கிறானா, அங்கே நிறைய பேர் வேலை செய்கிறாங்களாம்ப்பா. அதான் அதுக்கு இப்போ கேட்டதுக்கப்புறம் என்ன சொன்னான், லேடிஸுக்கு துணி தைக்கிறதுக்கு மட்டும் இன்னும் 2-3 பேர் தேவைப்படுதான், அந்த அளவுக்கு சரியாக ஆள் அமைய மாட்றாங்களாம் அது சொன்னான். அப்போ தெய்வானா என்ன சொன்னேன், நம்ம பையனை அங்கே சேர்த்து விட்ருவோம் அப்படின்னு சொன்னால் நானும் பேசினேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு அப்படியா சரி கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு முகவரியும் கொடுத்துருக்கான். நீ நாளைக்கு போறியாப்பா?